சிங்கப்பூர்லேருந்து இப்போ நம்ம பார்க்குறோமே, இதுதாங்க மலேசியா நாடு. இடையில ஒரு சின்ன கடல் மட்டும்தான் போகுது, அதை தாண்டி உள்ளது அப்படியே மலேசியா நாடு. இப்படி ஒரு நாட்டுக்குள்ளேருந்து இன்னொரு நாட்டை அழகான எட்டு பார்க்க தூரத்தில் இருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு ஆச்சரியமான விஷயம் தானே. அதுதான் மலேசியா. ரொம்ப அற்புதமான ஒரு கிரீனிஷான ரொம்ப பசுமையான நாடை இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சிங்கப்பூர்லேருந்து எட்டி பார்க்குற தூரத்தில் இருக்கக்கூடியது தான் மலேசியா. இதுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ரோடு வழியாக இதுக்கு தாராளமாக போகலாம். அதுக்கு உட்லண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அங்கேருந்து வெறும் பாலம் மூலமாகவே அந்த இடத்த கடந்து போகலாம். இந்தியன்ஸுக்கு விசாவும் தேவையில்லைங்க. மலேசியா கவர்மெண்ட்டு இந்தியன்ஸுக்கு வந்து விசா இல்லாமல் ஃப்ரீயாக 30 நாள் வரைக்கும் தங்குறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இது ஒரு டூரிஸ்ட் பர்பஸ்க்காக. அதனால் நீங்கள் பஸ் வழியாகவும் போகலாம், ரோடு வழியாகவும் போகலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் சிங்கப்பூர்லேருந்து மலேசியா போகிறது. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு. சிங்கப்பூருக்கு டூருக்கு வரவங்க, சிங்கப்பூரில் வேலை செய்கிறவங்க யாராக இருந்தாலும் மலேசியா போகிறதுக்கு ரொம்ப சிம்பிளான வழி உட்லண்ட்ஸுங்கிற ஏரியா இருக்குது. அங்கிறது ஒரே ஒரு பாலம் தான். பஸ் மூலமாகவும் போய்க்கலாம், ட்ரெயின் மூலமாகவும் போய்க்கலாம். ட்ரெயின் மூலமாக போகிறதுக்கு கொஞ்சம் முன்கூட்டியே ஆன்லைனில் புக்கிங் பண்ணி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து சீட் அவைலபிலிட்டி இருக்கும். பஸ் எப்போ வேணாலும் போகலாம் தாராளமாக. நீங்கள் கார்லேயும் போகலாம், பைக்லேயும் போகலாம். எல்லா விதமான வசதியும் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. சிங்கப்பூர் டு மலேசியா வந்து போய் நம்ம சேரக்கூடிய இடத்துலேருந்து கோலாலம்பூர் ஒரு 350 கிலோமீட்டர் போகணுங்க. ஏன்னா அது வந்து கேபிட்டல், இங்கேருந்து ஒரு கிட்ட கிடையாது. ஒரு 350 கிலோமீட்டர் பக்கம் வரும். ஏதாவது பஸ் மூலமாகவோ ட்ரெயின் மூலமாகவோ காரில் தான் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும். நம்ம எங்கேருந்து இப்படி மலேசியா ரொம்ப அழகான வெறும் கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அட்மிரால்டி ஏரியா, பக்கத்தில் செம்பவாங், அது பக்கத்தில் உட்லாண்ட்ஸ். இது வந்து பார்டரில் உள்ள இடம். இந்த அட்மிரால்டி, செம்பவாங், உட்லாண்ட்ஸ் இந்த ஏரியாக்கள்ல இருந்தும் இன்னும் நிறைய ஏரியா இருக்குது. இதுலேருந்து நம்ம தாராளமாக வந்து சிங்கப்பூர்லேருந்து மலேசியா வந்து வெறும் கண்களாக ரொம்ப அழகாக வந்து பார்த்து ரசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்குறதுக்கு என்னுடைய Trichy Udhuman சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க, அதில் ஆல் கொடுத்துருங்க.